ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, அரசர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டதுமே ஹீரோ ராணிக்கு ஷாக்கிங் தாங்க முடியாது, அப்படியே அதிர்ச்சியாகி நின்றுப்பா. அரசரோட பாடியை பார்க்க வேகமாக ஓடி போகிறா. அரசரோட அந்த பாடியை தொட்டு பார்த்ததுமே தெரிஞ்சிருது, இது நம்ம அரசரே கிடையாது, யாரையோ ஃபேக்காக ரெடி பண்ணி இங்கே வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு இவங்க ஏமாற்றி நாடகம் ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசரோட உயிருக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்திருக்கு, நம்ம அரசரை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு அங்கேருந்து வெளியே வந்து அங்கே இருக்க பணிப்பெண்கள்கிட்ட நடந்ததை சொல்கிறா ஹீரோ ராணி. அந்த நைட்டு நேரத்துலையும் கண்டிப்பாக நம்ம அரசரை தேடி போயே ஆகணும் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் ஹீரோ ராணி அரண்மனையை விட்டு கிளம்புறான். ஆனால் கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜோவா வந்துடுறான். ஆமா நீ எங்கே போகிற, நீ வெளியே போகக்கூடாது, நீ வெளியே போன அப்படின்னா உன்னோட உயிருக்கும் ஆபத்து வரும், அந்த அளவுக்கு அந்த அரசரை தேடி போகிற அளவுக்கு அரசர் மேலே உனக்கு அவ்வளவு காதலா அப்படின்னு ஜோவா அவனோட கடுப்பை வெளியே காமிச்சிட்டு இருக்கான். ஆனால் ஹீரோ ராணி இது எதுக்குமே அடங்குற மாதிரி இல்லை, நான் போயே திருவேன் அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கான். ஆனால் ஜோவா அதை தடுக்கலான்னு முயற்சி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். ஆனால் ஹீரோ ராணி என்ன சொல்கிறான் அப்படின்னா, இங்கே பாரு, இன்னொரு ஸ்டெப் நீ என்னை தடுக்கிறதுக்காக எடுத்து வச்ச அப்படின்னா நான் உன் மேலே அம்பு விடுவேன் அப்படின்னு ஹீரோ ராணி சொல்கிறான். ஆனால் ஜோவா என்ன நினைக்கிறான்னா, அது எப்படி நம்ம விரும்பின பொண்ணு நம்மளோட சோயங் எப்படி நம்ம மேலே அம்பு விடுவான் அப்படின்னு ஜோவா நினைக்கிறான். சோயங் அப்படிங்கிறது அந்த உண்மையோட ராணியோட பேரு. ஜோவா மெதுவாக ஹீரோ ராணி கிட்ட நெருங்க ஆரம்பிக்க ஹீரோ ராணி அம்ப வேகமாக ஜோவா மேலே விட ஆரம்பிச்சிடறான். இதை பார்க்குற ஜோவாக்கே ஷாக்கிங்காக இருக்கு, இந்த அரசர் மேலே இவ இவ்வளோ காதல் வச்சிருக்காளா அப்படின்னு யோசிச்சுட்டு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு ஜோவா கேட்குறான். ஆனால் ஹீரோ ராணி சொல்கிறான், இங்கே பாரு, நான் உன்னோட ஃப்ரெண்டே கிடையாது, முதல்ல நீ நினைக்கிற அந்த பொண்ணு நான் கிடையவே கிடையாது, நான் சொல்கிறேன் நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு வேகமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறான் ஹீரோ ராணி. இப்போதான் நிஜமாவே ஜோவாக்கு தோண ஆரம்பிக்குது, நிஜமாவே நம்மளோட அத்தை பொண்ணு இவ இல்லையோ, வேற யாருமா இருக்குமோ அப்படின்னு. இங்கே ஹீரோ ராணி தப்பிச்சு ஒரு வழியாக வெளியே வந்துடுறான். கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோ ராணியோட ரெண்டு பணிப்பெண்களும் வந்துடுறாங்க. நாங்களும் உங்கள் கூடவே வரோம் அப்படின்னு. வேண்டாம் அப்படின்னு ஹீரோ ராணி சொல்லி பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேரும் கேட்கல. 2-3 பேரும் சேர்ந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த கிம் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, அரசரையோ சரி இல்லை ராணியோ சரி ரெண்டு பேரும் உயிரோடையோ பணமாவோ யார் கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு பரிசு வழங்கப்படும் அப்படின்னு அவங்கள தேடி ஒரு படையையே அனுப்புறான். இந்த விஷயத்தை எப்படியோ பெரிய ராணி கிட்ட வேலை பார்ப்பாங்களே ஒரு கண்ணு தெரியாத லேடி, அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க எப்பவும் போல அந்த செவத்துல தண்ணி தொட்டு எழுத போறாங்க. ஆனா அதையும் கிம்மு கண்டுபிடிச்சி அந்த லேடியை அந்த இடத்துல கொண்டு போட்டுறான். இந்த கண்ணு தெரியாத லேடி யாருக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அரசரோட அந்த புரட்சி படைப்புக்கு தான் தகவல் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அதே நேரத்துல தண்ணியில் அடிச்சுட்டு போன அரசர் மெதுவா கண்ணை திறந்து பார்க்கறாரு. அவரை ஒருத்தர் காப்பாத்தி வச்சிருக்காரு. இவர் யாரு அப்படின்னா, இந்த கிம் இருக்கார் இல்லையா, அவரோட படையை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படின்னு இவர் ஒரு படையை உருவாக்கிட்டு இருக்காரு. அதுக்கு இவர் தான் தலைவராக இருக்காரு. அதே மாதிரி ஹீரோ ராணி அந்த பணிப்பெண்கள் எல்லாமே காட்டுக்குள்ள அப்படி தேடி வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கரெக்டா இந்த கிம் அனுப்பாருனார் இல்லையா, அந்த படைகள்லாம் வந்துடுது. இதை பார்த்து அந்த கோர்ட் லேடி பணிப்பெண்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா ராணியை காப்பாத்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த வீரர்கள்ட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க.
இப்படி ராணியை காப்பாத்துறதுக்காக இந்த பணிப்பெண்கள்லாம் போராடிட்டு இருக்கும்போது அந்த வந்த அடியாட்கள் அந்த பணிப்பெண்களோட வயிற்றுலேயே கிழிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு ராணிக்கு மனசே கேட்கல, நமக்காக வந்தவங்க நம்ம உயிரை காப்பாத்துறதுக்காக இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறா. ஆனாலும் கிம்மோட ஆட்கள் ராணியை சுற்றி வளைச்சிடுறாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக ஜோவா வந்துடுறான் ராணியை காப்பாத்துறதுக்காக. ஜோவாக்கும் அந்த கிம்மோட ஆளுங்களுக்கும் ஃபைட் போயிட்டு இருக்கு. அப்போ இடையில ஹீரோ ராணியை பார்த்து, இங்கே பாரு, இதுதான் அரண்மனையோட மேப்பு. இந்த மேப்பில் எந்த இடத்துல ஆளுங்க இருப்பாங்க, எங்கே இருக்க மாட்டாங்க, எங்கே ரகசிய கதவு இருக்கும் அப்படிங்கிறத எல்லா டீட்டெயிலும் இருக்குது. இதை யூஸ் பண்ணி நீ எப்படியாவது அரண்மனைக்குள்ளே போயிடு, அது மட்டும்தான் உனக்கு சேஃபு, உன்னோட உயிரை காப்பாற்றும் அப்படின்னு ஜோவா சொல்கிறான். நீ சொன்ன மாதிரி நீ என்னோட சோயங்கா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன்னோட உடம்புக்குள்ளே சோயங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் என்னோட சோயங்க்கு நான் எதுவுமே ஆக விட மாட்டேன் அப்படின்னு ஜோவா ராணியை அனுப்பிவிட்டு மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஹீரோ ராணியும் அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான். ஜோவா என்ன சொல்லியிருப்பான்னா, திரும்பி பார்க்காம போ அப்படின்னு சொல்லியிருப்பான். கொஞ்ச தூரம் போன ஹீரோ ராணி திரும்பி பார்க்குறான். அங்கே ஜோவாவும் இன்னொருத்தனும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, ஜோவாவோட வாள் உடஞ்சி போயிடுது. அதனால அந்த கிம்மோட ஆள் ஜோவாவை அந்த இடத்துலயே குத்தி கொன்னுடுறான். அதாவது கிம்மோட சொந்த பையனையே அவங்க அப்பங்காரன் அவனோட ஆளை வச்சு கொல்ல வச்சிருக்கான். இதை பார்க்குற ஹீரோ ராணிக்கு மனசே உடஞ்சி போயிடுது. அந்த சாகர நிலைமையில கூட ஜோவாக்கு அந்த உண்மையான ராணி கூட அந்த வாழ்ந்த அந்த அழகான ஞாபகங்கள் அவன் கண்ணு முன்னாடி வந்து போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே பார்க்குற ஹீரோ ராணி நொந்து போயிடுறான். இதுக்கு மேலே என்னால் ஓட முடியாது, எனக்காக எத்தனை உயிரை நான் இப்படி கொடுக்க முடியும், இனிமேல் யார் வேணாலும் வந்து என்னை கொன்னுக்கங்கடா அப்படின்னு அந்த இடத்துலயே உருண்டு உருண்டு ஆள ஆரம்பிச்சிடுறான். இப்படியே கொஞ்ச நேரம் போகுது. கரெக்டாக அந்த இடத்துக்கு அரசர் வந்துடுறாரு. அரசரை பார்த்த ஹீரோ ராணிக்கு தன்னோட அழுகையை அடக்க முடியல, கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. இப்படி ஹீரோ ராணி இவ்வளோ கஷ்டப்பட்டு அழுறதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அரசருக்கு அவர் பண்ண தப்பே புரியுது. என்ன ஆனாலும் நம்ம பொண்டாட்டியை விட்டுட்டு நம்ம போயிருக்கவே கூடாது, இனிமே என்ன ஆனாலும் நான் அவளை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு அரசர் தனக்குள்ளேயே ஒரு முடிவு எடுத்துக்கிறாரு. நீ அழாத ராணி, நான் உன்னை என் கூட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அரசர் அவரை காப்பாத்தி வச்சு அந்த இடத்துக்கு வராரு. அங்க அந்த பணிப்பெண்கள் ரெண்டு பேரையுமே காப்பாத்தி வச்சிருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஹீரோ ராணிக்கு உயிரே வருது. ஆசையா ஓடி போய் அவனோட பணிப்பெண்களை கட்டி பிடிச்சிக்கிறான் ஹீரோ ராணி. அது மட்டும் இல்லாம ஹீரோ ராணி ஜோவா இறந்து போயிடும் அந்த விஷயத்தையும் அரசர்கிட்ட சொல்றா. அரசரே ரொம்ப ஷாக் ஆகி போயிடுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த மேப்பையும் அரசர்கிட்ட கொடுக்குறா. அரசர் இந்த மேப்பை வச்சு இப்போ அவர்கிட்ட ஒரு படை இருக்குது இல்லையா, அதை வச்சு எப்படியாவது அரண்மனைக்குள்ள போய் நம்ம எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சிடணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.